வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம திருச்செந்தூரில் அமலி நகர் கடற்கரையில் எப்படி மீன் ஏலம் நடக்கு அப்படிங்கிறதான் வழியில் காட்டியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இருக்கிற ஃபைபர் போட்டில் முக்கால்வாசி ஃபைபர் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தூண்டிக்கு தான் வந்து போவாங்க. பொடி தூண்டி, பருந்தூண்டி ரெண்டுக்குமே வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஒரு சில போட்டுகள் மட்டும் தான் வந்து வலைக்கு போகிறாங்க. நிறைய ஃபைபர் போட்டு போயிட்டு கரைக்கு வந்துட்டாங்க. இன்னும் ஒரு சில போட்டுகள் வந்து வர வேண்டியிருக்கு. அதில் எல்லாமே வந்து நல்லா பெரிய பெரிய மீன்கள் வரும். பொடி தூண்டில் அதிகமாக வந்து என்ன மீன் வரும்னு பார்த்தீங்கன்னா வந்து வெலை மீன், அதுக்கப்புறம் வந்து மஞ்சக்கிளி. இங்கே வந்து மஞ்ச மீனுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏலம் நடந்துகிட்டே தான் வந்து இருக்குது. இங்கே சாப்பிட்ற டைம் மட்டும்தான் வந்து ஏலம் நிப்பாட்டுவாங்க. ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி வரை ஏலம் நடக்காது. அதுக்கப்புறம் பெரிய தூண்டியில் விலங்க போனவங்க போட்டு ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் பெரிய பெரிய மீன்கள்லாம் வந்து வரும். அது அதுக்கப்புறம் வந்து 3 மணிலேருந்து ஒரு 6 மணி வரை மீன் வர்றதை பொறுத்து வந்து ஏலம் நடந்துகிட்டே இருக்கும். இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து தூண்டி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த அண்ணா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க தூண்டி வந்து பெரிய தூண்டி, 9ஆம் நம்பரு. இந்த மாதிரி மண் எதுக்கு போடுறாங்கன்னா அப்போ தான் நரம்பு வந்து எடுக்க வந்து ஈஸியாக இருக்கும். 9ஆம் நம்பர் தூண்டி. இந்த தம்பி கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா வந்து 14ஆம் நம்பர் தூண்டி. இந்த தூண்டியில் தான் வந்து வெலை மீன், மஞ்சள் கிளி வந்து மாட்டும். அப்படியே ஏலக்கடைக்காரில் என்னென்ன மீன்கள் வந்து ஏலம் கூறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். பாக்ஸுக்கு மேலே இருக்கு பார்த்தீங்களா மஞ்சள் கலரில், இதை தான் நாங்கள் வந்து மஞ்சள் கிளின்னு சொல்லுவோம். இங்கே வந்து மஞ்சள் மீன் சொல்கிறாங்க. அது பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா வெலை மீன் மாதிரி, அது வந்து வெலை மீன் கிடையாது. அது வந்து நாங்கள் வந்து பார் முட்டான்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து தம்பா மீன் குட்டி இருக்குது. இதில் வந்து வெலை மீன் வச்சுருக்காங்க. இங்கே ஏலம் எப்படி நடக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இதெல்லாம் வந்து பாறை மீன், நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்குது. வெலை மீன், மஞ்சள் கிளி, தம்பா எல்லாம் கலந்து கிடக்கு. பாறையுமே வந்து கிடக்கு. அதை தனித்தனியாக பிரித்து தான் வந்து அந்த மிஷினில் வைப்பாங்க. தம்பா மீன், பண்டாரி கிடக்கு. ஒவ்வொரு மீனாக வந்து ஏலம் கூறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏலம் கூறுற மீனை முதல்ல வந்து வெயிட் வச்சுருவாங்க. வெயிட் வச்சு எத்தனை கிலோ இருக்குன்னு சொல்லிடுவாங்க. சொல்லிவிட்டு கிலோ கணக்கில் வந்து ஏலம் கூறுவாங்க. இப்போ இந்த மீனை தான் வந்து ஏலம் கூறிக்கிட்டு இருக்காங்க. மஞ்சள் கிளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார் முட்டான் எல்லாம் கலந்து கிடக்கு. இந்த மீனை தான் ஏலம் கூறிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ கூறுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து 70 ரூபா, 80 ரூபா போய்கிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து தம்பா மீன், செப்புளி எல்லாம் கிடக்கு.
59, 60, 61.
தம்பா செப்புளி அந்த மீன் வந்து எவ்வளோ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 276 ரூபா போச்சு. இப்போ மீடியம் சைஸ் வெலை மீன் வந்து வைக்கிறாங்க. எவ்வளோ ரேட்டு போகுது அப்படிங்கிறத வந்து பாருங்கள்.
251, 51, 59, 60, 69, 90, 9, 10, 19, 20, 20, 300 ரூபாய் கேள்விண்டா? 320 ஏழரை. அதை பாரியா, 6 கேட்கலாம், 6 89, 6 கேட்கலையா?
வெலை மீன் மொத்தம் 7.5 கிலோ 320 ரூபாய்க்கு வந்து போயிருக்கு. இப்போ அதோட சின்ன சைஸ் மீன் எவ்வளோ ரேட்டு போகுது அப்படிங்கிறத வந்து பாருங்கள்.
200, 9, 10, 19, 20, 29, 30, 230, 230 6. இல்லை இல்லை வேண்டாம்.
236 ரூபாய்க்கு இந்த மீன் வந்து வெலை மீன், இந்த சைஸ் வெலை மீன் போயிருக்கு. இப்போ அடுத்து வந்து ஊளி வச்சுருக்காங்க, மஞ்சவால் ஊளி, கருப்புளியும் சேர்த்தே வைக்க போகிறாங்க.
இந்த பாருங்க, 8 கிலோ. ஜோதி ராஜா பாருங்க, அவுளி எவ்வளவு? சரி, 400 கேள்வி. 401, 4, 5. ஐயா ஜாப்பி ஐயா மீன் ரேட்டு சொல்லுங்க. 409, 9, 10, 19, 20, 29, 30, 30, 430, 430, 39, 40, 49, 49, 50, 50, 54, 54, 454, 454.
இப்போ இந்த ஊளி மீன் 454 ரூபாய்க்கு வந்து போயிருக்கு. இதில் ஒரு மஞ்சவால் ஊளியும் இருக்குது. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து முரல் மீன் எடுத்து வைக்கிறாங்க. முரல் மீனில் வந்து அந்த கலிங்க முரல் வந்து ரொம்ப பெரிய சைஸ் மீன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து ரேட்டு போகும். மீடியம் சைஸில் இருந்துச்சு அப்படின்னா வந்து ரேட்டு பரவாயில்லாமல் போகும். இப்போ எவ்வளோ ரேட்டுக்கு வந்து முடியுது அப்படிங்கிறத வந்து பாருங்கள்.
அது பின்னால ஒரு மீன் கூட தான் இருக்கு. அது வாயில இருக்கு. அதான். ஆ சரி, 32 கிலோ இருக்கு. 31 கேட்குறேங்க. 32 கிலோ இருக்கு. 31 கேட்குறேங்க. பதினொன்றியா? எவ்வளவு? 140, 140,
பார்த்தீங்களா? போட்டவ 454 ரூபா. சைஸ் வந்து 1 கிலோ சைஸ், 1 கிலோ மட்டும் பெருசா ஓரம்.
41, 49. 450 ரூபாய்.
சரியாண்ணே, அது நமக்கு போடுங்க.
3 கிலோ, 3 கிலோ.
கூலி நமக்கு போடுங்க.
450. அதாவது 49, 50, 54, 55, 59, 60, 64, 65, 69, 69, 70, 74, 79, 80, 89, 90, 99, 200, 200, 1, 2, 4, 5, 9, 10, 19, 20, 29, 30, 39, 40, 49, 50, 59, 60, 59, 70, 79, 80, 280. அடுத்துல அந்த கிழங்கு, சின்ன கிழங்கு 3.5 கிலோ. அந்த சின்ன கிழங்கு 150.
இந்த சின்ன கலிங்கம் தான் வந்து 280 ரூபாய்க்கு வந்து போயிருக்கு. பெரிய கலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 145 ரூபாய்க்கு தான் வந்து போச்சு.
189 3. சின்னது உங்கதான், சின்னது உங்கதான்.
அடுத்து இந்த மீனை வந்து ஏலம் கூறுவாங்க. இதில் வந்து என்னென்ன மீன்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் கிளி, தோலன், அதுக்கப்புறம் வந்து வங்கடை மீன் இருக்குது. ஒரு ஊளி மீனுமே வந்து கிடக்கு.
என்ன எந்த ஒரு போட்டோ ஓரமா பாருங்க, போட்டோ பாருங்க.
இந்த
ஐயா இதை இதையா?
இதில் என்ன மீன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மாப்பிள தம்பா, தம்பா மீன், அப்புறம் வந்து செப்பலி மீன் இருக்குது. இப்போ இதை வந்து ஏலம் கூற போகிறாங்க. இப்போ அடுத்து பாறை மீன் வச்சுருக்காங்க.
இல்லை ஐயா, பண்ணி மீனை
அவன் 250 1 9 9 60 9 70 4 5 9
அதே கையில தூக்கிட்டா. அதியா கையில தூக்கு.
80 280 8. கலப்படியா?
280 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
முரல் கேள்வியில் போடுங்க.
நம்ம கடையில்
ஆறு.
சரி,
280.
என்னாச்சு?
மீன்
அந்த தூக்கிட்டு போயிட்டாங்க.
வித்துச்சா?
நான் விற்க வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அதான் உங்களுக்கு கேட்டேன்.
20 1 4 5 9 30 4 5 9 40 1 4 5 9 1 2 4 5 9 60 4 5 6 7 9 70 1 2 4 5 9. ஏன் வீடு எடுத்து வைக்கிறேன்? 84 5 6 7 189 90 1 2 4 5 6 7 9 99.
இது உங்க மாமாவோட பையரா ஐயா? உங்க மாமாவோட பையரா?
401 401. ஏன்னா மீனப்பா 2 4 5 9 4 9 10 4 15 9 419. சரி, 419. சரி. கிளப்பு.
3 கிலோ தூக்கி
ஒரு பாறை கேட்கப்பா கொண்டு போறேன். கிளப்பு. பெருசா அவ பெருசா வச்சிருக்காங்க. அவ பெருசா கேட்கறாங்க.
மணி இப்போ 1:30 மணி ஆகுது. ஒரு 2 மணிக்கு இந்த மீன்கள் எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 2 to 3 வந்து ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து பெரிய தூண்டியில் வர மீன்கள்லாம் வந்து வரும்.
ஏலத்தில் எடுத்த மீனெல்லாம் தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. இதில் வந்து செப்பிலி கிடக்கு, அதுக்கப்புறம் வந்து வெலை மீன் கிடக்கு. வெலை மீன் பார்த்திங்கன்னா வந்து ஓரியா வெலை மீன், தம்பா மீன்.
டூப்ளிகேட்டா?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.